Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள உற்பத்தி சூழல் அமைப்புகளுடன் கூடிய உயர்தர வேலைவாய்ப்புகளை பெருமளவில் உருவாக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi வலியுறுத்தியுள்ளார். Rahul Gandhi ஜெர்மனியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தனது பயணத்தின் ஒரு பகுதியாக முனிச் நகரில் உள்ள BMW தொழிற்சாலையை அவர் பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்த BMW கண்காட்சி மற்றும் BMW ஆலையை சுற்றி பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததாகவும், உலகத்தரம் வாய்ந்த உற்பத்தி முறையை மிக அருகில் காணும் ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். BMW உடன் இணைந்து உருவாக்கப்பட்ட நமது TVS நிறுவனத்தின் 450 cc motor சைக்கிளை பார்த்தது ஒரு சிறப்பு என்றும், இந்திய பொறியியல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை காண்பது பெருமையாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். உற்பத்தி துறைதான் வலுவான பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என தெரிவித்துள்ள அவர், ஆனால் இந்தியாவில் உற்பத்தி துறை சரிவை சந்தித்து வருவது வருத்தமளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள உற்பத்தி சூழல் அமைப்புகளுடன் கூடிய உயர்தர வேலைவாய்ப்புகளை பெருமளவில் உருவாக்குவது அவசியம் என்றும் Rahul Gandhi பதிவிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள உற்பத்தி சூழல் அமைப்புகளுடன் கூடிய உயர்தர வேலைவாய்ப்புகளை பெருமளவில் உருவாக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi வலியுறுத்தியுள்ளார். Rahul Gandhi ஜெர்மனியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தனது பயணத்தின் ஒரு பகுதியாக முனிச் நகரில் உள்ள BMW தொழிற்சாலையை அவர் பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்த BMW கண்காட்சி மற்றும் BMW ஆலையை சுற்றி பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததாகவும், உலகத்தரம் வாய்ந்த உற்பத்தி முறையை மிக அருகில் காணும் ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். BMW உடன் இணைந்து உருவாக்கப்பட்ட நமது TVS நிறுவனத்தின் 450 cc motor சைக்கிளை பார்த்தது ஒரு சிறப்பு என்றும், இந்திய பொறியியல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை காண்பது பெருமையாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். உற்பத்தி துறைதான் வலுவான பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என தெரிவித்துள்ள அவர், ஆனால் இந்தியாவில் உற்பத்தி துறை சரிவை சந்தித்து வருவது வருத்தமளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள உற்பத்தி சூழல் அமைப்புகளுடன் கூடிய உயர்தர வேலைவாய்ப்புகளை பெருமளவில் உருவாக்குவது அவசியம் என்றும் Rahul Gandhi பதிவிட்டுள்ளார்.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.